சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எச்சரிக்கை மற்றும் வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு ஒரு வார காலமாக தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் ஆசிரியர்களின் நிலைமையை கருத்தில் கொண்டு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஆசிரியர்களுக்கு விடுக்கும் அன்பான வேண்டுகோள். கடந்த ஒரு வாரமாக கோரிக்கையினை நிறைவேற்ற தொடர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறீர்கள். தற்பொழுது பள்ளிகளில் தேர்வு காலமாக இருப்பதாலும் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகள் கல்வி பாதிக்கப்படுவதாக ஊடகங்களில் வழியாக கருத்து தெரிவிப்பதனையும் கருத்தில் கொண்டு ஆர்ப்பாட்டத்திலிருந்து விலகி தத்தம் பள்ளிகளுக்கு சென்று கல்வியாட்ட வேண்டுமாய் இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறதுங்க. தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் அவர்களின் மனதில் ஆசிரியர்கள் என்றும் நீங்கா இடம் பெற்றிருக்கிறீர்கள். நடப்பு கல்வியாண்டில் மான ஆசிரியர்களின் நலன் கருதி துறைக்காக நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதில் ஐம்பதாயிரம் ஆசிரியர்களின் இன்னல்களை தீர்க்கும் வகையில் நமது கழக அரசு காலமுறை ஊதியத்தினை ஒரே நாளில் வழங்கி சிறப்பித்துள்ளது. அரசு இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கை குறித்து ஆய்வு செய்து பரிந்துரைக்க அளிக்க மூவர் குழு ஒன்றை அமைத்து அரசாணையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த குழு விரைவில் உங்களுக்கு பதிலளிக்கும் என்று கூறியிருக்கிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஸோ ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிடுவாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்றதை அடுத்தடுத்த தினங்களில் நாம் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும்? ஸோ பிஜிடிஆர்பியோடைய அறிவிப்பு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த மாதிரி இந்த ஏப்ரல் இறுதிக்குள்ளார கண்டிப்பாக வெளியிட போகிறாங்க. பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் வந்து நூறு சதவீதம் இந்த ஆண்டு பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை நியமனம் செய்ய போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தமிழ் ஆசிரியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அடுத்து நீங்கள் எதிர்பார்த்த இந்த பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு இன்று இல்லைன்னா நாளை கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு பணிவாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆசிரியர் சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற வேண்டும்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.